அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை கடகராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னு ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் இருந்தது. ஏன்னா மூன்று விதமான கேள்விகள் ஒவ்வொரு கடகராசிக்கும் இன்னைக்கு இருக்கு. லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாருங்கிறத தாண்டி அவர் 10ஆம் இடத்தில் இருந்தபோது என்னென்ன பண்ணார்? சில கடகராசினியர்களுக்கு வேலை இழந்தது, சில கடகராசினியர்கள் வாழ்க்கை இழந்தார்கள், சில கடகராசினியர்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கொண்டார்கள். இந்த மூணு விஷயமும் மாறுமா அப்படிங்கிறதான் எல்லாரோட கொஸ்டின். இப்போ பெயர்ச்சியாய் என்ன நடக்குதுங்கிறத விட பெயர்ச்சி ஆவதற்கு முன்பு நடந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா, இதுதான் கொஸ்டினே. ஸோ கடகராசினியர்களே, இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பரான வீடியோவும் இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ச்சியான பதிவுகள் இனிமேல் வருங்க. கடக ராசி நேர்களே, ஆயிலி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு எண்ணமும் உடையக்கூடிய கடகராசினியர்களே, மனதில் கள்ளங்கபடம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த விஷயம் நம்மளுக்கு நடக்காதுன்னு ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நம்பிக்கையால் நீங்கள் இழந்த மரியாதை அதிகம், நம்பிக்கையால் நீங்கள் அதிகமான துரோகத்தை சந்தித்திருக்கிறீர்கள். கடந்த 2-3 வருடங்களாகவே நிம்மதிங்கிறது ரொம்ப கிடையாது. ஒரு நிம்மதியாக தூங்கினோம், நல்லா சாப்பிட்டோம், நம்ம சந்தோஷமாக இருக்கோம், நம்ம இருக்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோங்கிறத தாண்டி இருக்கிற அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறதா இருக்குது. ஒவ்வொரு கடகராசினியர்களும் ஒரு கையில் ஐஸ் கட்டி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? அதை எடுத்து வச்சிடணுங்கிற மாதிரி இருக்கும்ல. சரி, இந்த ஐஸ் கட்டி எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதையும் நவுத்தி வைக்கிற மாதிரி இருக்கும்ல. எதையுமே பொறுத்து கொள்ள முடியாது. என்ன காரணம்னா மேக்சிமம் பிரச்சனை, மேக்சிமம் ப்ரெஷர் அதிகமாக யாருக்கு கிடைக்கும்னா கடகராசிக்காரர்களுக்கு தான் கிடைக்கும். இந்த வீடியோவில் முதல் கொஸ்டின், 10இல் குரு பகவான் இருந்தபோது பதவி பறிபோன, வேலை இழந்த, வேலையில் அதிகமான பிரச்சனையை சந்தித்த கடகராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் சற்று அல்ல ரொம்ப திருப்பு முனை அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். உங்களுடைய வேலை புது வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசுல நிம்மதிங்கிற ஒரு பெருமூச்சு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் சொற்பமான விஷயம், ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு உங்கள் மேனேஜர் உங்களை திட்டி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்கள் வேலையில் ப்ரெஷரை கொடுத்து மனதளவில் ரொம்ப காயப்படுத்தி உங்களை நவுத்தி வச்சார்ல, அந்த நிலை மாறும். உங்களுடைய செயல், உங்களுடைய சிந்தனை அனைத்தும் புதுசாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் கண்டிப்பாக நவருவீங்க.
உங்களுடைய செயலில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் முழுவதும் முழுவதும் பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் யாரையுமே பார்த்து ரொம்ப இலக்காரமாக நினைக்க மாட்டீங்க. ஆனால் எல்லாரும் உங்களை ரொம்ப இலக்காரமாக இருப்பாங்க. வேலையில் உண்மையாக இருந்தாலும் அதற்குரிய மரியாதையும் சரி, அதற்குரிய ஒரு பாராட்டுதலும் கிடைக்காது. இப்படி இருந்த உங்கள் வாழ்க்கை ஒரு 50லேருந்து 70% பாசிட்டிவாக மாறும். இடமாற்றம் அப்படிங்கிறது நிலைக்கும், வேலை கிடைக்கும், வேலையில் உயர் அதிகாரியுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். விட்டு கொடுத்து போகிற நீங்கள் இனிமேல் எல்லாத்தையும் தட்டி தூக்குவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். பல நாள் கனவுகள் நிஜமாகும். ரெண்டாவது, கடகராசினியர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்க. இந்த பணம்ங்கிறதுக்கு நீங்கள் ஒரு வேலை அடிமை ஆயிட்டீங்களோ அப்படிங்கிற அளவுக்கு உண்டாக்கியிருக்கும். என்ன ரீசன்னா, யாருடைய பணத்திற்கும் நீங்கள் அடிமை கிடையாது. யாரு கேட்டாலும் பணத்தை கொடுத்து பணத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கிற நீங்களே பணத்துக்காக ரொம்ப கேவலமான வார்த்தைகளை சந்திச்சிருப்பீங்க. காதில் கேட்க முடியாத சில விஷயங்கள் உங்களை மனசை கஷ்டப்படுத்தியிருக்கும். யாரை இவ்வளவு நம்பினோமோ அவர்களே நமக்கு பேசின துரோகங்கள், இன்னங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இதிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வர முடியும். ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக உறுதுணையாக உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய செயலிலும் திருப்தி உண்டாகும். பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் பூர்த்தி அடையும். கடன் அப்படிங்கிறது ஒரு 50லேருந்து 60% அடைச்சிருவீங்க அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு சிறந்த காலகட்டம். மூன்றாவது லாஸ்ட் கொஸ்டின், வாழ்க்கை. கடகராசினியர்கள் பணமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இருக்கோ இல்லையோ வாழ்ந்துருவாங்க. ஆனால் வாழ்க்கை தன்னுடைய சுய கௌரவம் அப்படிங்கிறத விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா இவங்க நினச்சா இன்னைக்கு அம்பானியாகவும் ஆகலாம், இவங்க நினச்சா முதலமைச்சராகவும் ஆகலாம். ஆனால் மரியாதை, தன்னடக்கம், பிறரை மகிழ்விக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தன்னலமற்ற சில சிந்தனைகளால் எல்லாத்தையும் விட்டு போயிடுவாங்க. இவங்க இன்னைக்கு ஒரு அரசியலே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது டூ லேட்டாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, இல்லை பரவாயில்ல கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த ரொம்ப டேக் it ஈஸியாக பொறுமையாக கையாளும் விதம் தான். இப்படிப்பட்டவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பல போராட்டங்கள் கடந்த ஒரு வருஷத்தில் வந்திருக்கும். இந்த போராட்டங்கள் ஒரு சில பேருக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கலாம், ஒரு சில பேர் நம்பி ஏமாந்துருக்கலாம், ஒரு சில பேர் பேச்சால காயப்பட்டிருக்கலாம், ஒரு சில பேர் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுப்பது, யாருக்காக வாழ்வது, நமக்காக ஒரு நிமிஷம் எப்பொழுது நாம் வாழ்வோம் என்கின்ற கொஸ்டின்ல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம், எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். இந்த லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்வதனால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை தீருங்க, மகிழ்ச்சி உண்டாக்கும். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். உங்களுடைய குற்ற உணர்வுகள் அப்படிங்கிறது டோட்டலாக ஜீரோ ஆகிடும். உங்களை வெறுத்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். இன்பமும் சந்தோஷமும் நிலைக்கக்கூடிய காலகட்டம், குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம், அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சிறந்த நேரம், பொன்னான நேரம் அப்படிங்கிறது இதுதாங்க. உங்களுடைய எல்லா கேள்விகள் என்ன இருந்தாலும் அதை என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக கன்சல்டேஷன் பண்ணாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மிகவும் நல்லதாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். முடிந்தவரை திங்கட்கிழமை இரவு சிவபெருமானை வணங்கி வாருங்கள். வெற்றி நமதி. நன்றி, வணக்கம்.